Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பிரெட் ரெசிபியை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மட்டும் இல்லை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் டின்னருக்கு கூட ட்ரை பண்ணலாம். நான் இதை பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு ஒயிட் பிரெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் பிரெட் கூட எடுத்துக்கலாம். Brown bread healthy, white bread பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு. ஸோ ஆப்ஷன் உங்களோடது. ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட்டோட மேல் போர்ஷனில், அதாவது டாப் போர்ஷனில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம டாப்பிங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணணும். உங்கள் வீட்டில் எது அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பேபிகார்ன், கேப்சிகம், அப்புறம் ஆலிவ் இது இவ்வளோ எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த பேபிகார்னுக்கு பதிலாக மஷ்ரூம், கார்ன், அப்புறம் பன்னீர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் க்யூப் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாலே போதும். பீஸாக்கு நம்ம கொஞ்சம் பெருசாக வைப்போம். ப்ரெட் ஆனதுனால கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணாலே போதும். ஃபஸ்ட் இந்த சீஸுக்கு மேலே வெங்காயத்தை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்க மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா டொமேட்டோவை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளிக்கு மட்டும் உள்ள உள்ள சீடு இல்லாமல், அந்த ஜூஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி அப்படியே ஜூஸியாக, அதாவது சீடோடு நம்ம கட் பண்ணி போட்டோம்னா தண்ணி வடிகிற மாதிரி லிக்விடாகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேபிக்கான இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு ப்ரெட்லேயும் ஒரே மாதிரி ஈவனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய கிட்ஸ் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பேபிகார்ன், மஷ்ரூம், பன்னீர் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி கிட்ஸுக்கு பீஸாவில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரெட்டில் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி பீஸா பண்ணுறதுக்கு பீஸா பேஸும் அவனும் இருந்தால் மட்டும்தான் வீட்டிலையே பண்ண முடியும். ஆனால் இதுக்கு அவன் தேவையில்லை. ஜஸ்ட்டு தோசை தவா அல்லது பேனில் வச்சே கூட நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கேப்சிகம், கடைசியாக கொஞ்சமாக ஆலிவ் இதை மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டரில் தான் அரேஞ்ச் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக கொஞ்சம் சீஸ் பிளெண்டை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மோசலா சீஸ் இருந்தால் அதை கூட துருவி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சீஸ் ஸ்லைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆப்ஷன் தான். உங்களோட கிட்ஸுக்கு சீஸ் ரொம்பவே பிடிக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்ம அவன்லேயும் வச்சு சூடு பண்ணலாம். பட் நாம் இன்றைக்கி தவா டோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பேன் சூடானதும் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் அப்படியே தூக்கி இந்த பேனுக்குள்ளால வச்சிடலாம். இப்போ ஒரு லிட்டை போட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸில் சூப்பராக டோஸ்ட் ஆயிரும். அதாவது நம்ம வைக்கிற ஃப்ளேமோட அளவை பொறுத்து டைம் வேரியேஷன் ஆகும். மேக்ஸிமம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு டோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ரெட் அடியில் கருகாமல் வரும்.
நமக்கு சீஸ் பிரெட் நல்லா டோஸ்ட்டாக இருக்கணும். அதே நேரம் கருகிடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 to 4 மினிட்ஸில் இந்த மாதிரி சீஸும் நல்லா மெல்ட் ஆகி ப்ரெட்டும் சூப்பராக டோஸ்ட் ஆகி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். ஆனால் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும். ஆனால் இந்த சீஸ் ப்ரெட்டுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சீஸ் ப்ரெட்டுக்கு மேலே கொஞ்சமாக கார்னிஷுக்கு ஒரிகானாவும் கொஞ்சமாக கார்லிக் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கார்லிக் பவுடருக்கு பதிலாக மிக்ஸ் ஹெர்ப்ஸ் இருந்தால் கூட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணலை. இந்த சீஸ் ப்ரெட்டுக்கு முன்னாடி பீஸாலாம் வெறும் தூசுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு தோசை இட்லிக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்லேயே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த ஒயிட் ப்ரெட்டுக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் ப்ரெட் கூட யூஸ் பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான நாகர்கோவில் ரெசிபிஸ் அப்புறம் ஸ்நாக்ஸ் செஞ்சு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.